கனவோடு உறங்காதே உறங்காதே கண்களுக்கு கொலை கொண்டு கலங்காதே காதலுக்கு கட்டி அணைத்திட வருவாய்.
அந்த கிளி உன்னை தேடுது. ஆறு மாதம் ஒரு வருஷம்
மாமா, இன்னைக்கு புது இடம் ஆடு ஓட்டிட்டு வந்திருக்கோம்.
அமுதா, ஆமா, நான் இதெல்லாம் நீ பார்க்காத பெண் நல்லா காட்டுறேன்.
நல்லா இருக்கு பாத்தியா?
கிளம்பு கிளம்பு போலாம்.
ஆமா மாமா. ஐயோ மாமா, இங்க பாரு,
ஏதோ அப்படியே நித்த நித்தமா ஊத்துது, அப்படியே நீக்கமாங்கிற போல ஆளு.
எங்க போனாலும் யாருன்னா ஒருத்தர் இருக்கிறாங்க மாமா.
நம்மளைய வாங்கி வந்து வரம் போலுக்கிட்ட அது மாதிரி.
அவரை பார்த்தா பாவமா இருக்கு, எழுப்பி பாரு மாமா.
ஹலோ, இசி இசி குஷ்மி. ஹலோ, இசி குஷ்மி. ஹலோ, என்ன ராஜா தல மிஸ்டர் பிரதமர்.
மாமா இங்க பாரு, இங்க வாய. இவ்வளவு நேரம் எழுப்பி எழுந்தாரா?
ஆமா,
இப்ப நான் கைய வச்சோன்னு எப்படி எழுந்துக்க போறாரு பாக்குறியா?
என்ன அவரே சொல்ற, நீ கூவுற
ஐயோ, நான் கைய வச்சா யாரா இருந்தாலும் எழுந்திருப்பாங்க.
காந்த கண்டு வச்சுக்கிறியா என்ன?
பாரு இப்ப பாருங்க.
ஐயோ அம்மா
ஐயோ ஐயோ
ஏய்
அம்மா.
ஏய், நீ எப்ப எப்ப இங்க பொங்கலை போறீங்க பாருங்க மாமா. ஏய், நான் இது வரைக்கும் நான் உனக்கு கூப்பிட்டுங்க, அது இன்னும் போட்டு காட்டுமால அது கூப்பிட்டு உடனே
ஐயா வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
கண்டுபிடிச்சிட்டு வாங்கி சொல்றேன்.
யாரா
நான் கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு போய் அது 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 கண்டுபிடிக்கிறேன், அது கருப்பு போச்சுன்னா நீ குடிப்பியா அதுக்கா?
இவருங்க கட்டுப்பிடித்தேன்.
மாமா,
ஆ,
இல்லைங்க, நான் கண்டுபிடிக்கல.
நான் ஏப்புறேன் ஏப்புறேன் ஏந்துக்கிறேன். நானு எச்சு குச்சி சொல்றேன், புரு சொல்றேன். ஏய், என்ன
ஐயோ கவலைப்படாத மாமா, கவலைப்படாத. அவர் ஏதோ தெரியாத புடிச்சிட்டாரு மாமா.
அடுத்துனா அதெல்லாம் கடவுளை போட்டு உன்னை இந்த கெதியில வச்சுக்கிறான்.
ஆமா
ஒண்ணு என்ன மாதிரி ஆண்ட ஒண்ணு பத்து நாளைக்கு நிக்க மாட்டேங்க. என்ன? ஏய், ஆமா, நீ யாரு? அவரு என்னத்துக்கு வந்த? என்ன என்ன கையெழுத்து போ, அது அது என்ன கையெழுத்து போ?
மாமா,
நான் யாரு மத்த அனாதங்க.
ஐயோ அதெல்லாம் நான் விசாரிக்கிறேன், நீ போயிட்டு வா மாமா.
எங்க போய் சார்?
நீ அந்த ஆடெல்லாம் போயிட்டு இந்த பக்கமா மடக்கிட்டு வா, நான் ரெண்டு நிமிஷத்துல என்ன ஏதுன்னு விசாரிச்சு வைக்கிறேன் மாமா.
ஆ ஆ, அது எட்டு நின்று பத்தி கிட்ட கை வச்சு வச்சுக்க. அந்த சொறி ஏய் சத்தியமா சொல்றேன், ஒரு அடிக்கு நீ தாங்க மாட்டுறா.
ஆமா, எங்க மாமா ரொம்ப கோவக்காரு
ஏய் சத்தியமா சொல்றேன்,
சித்தி பாபா
கடவுளே பார்த்து எப்படி வச்சுக்கிறேன் பாரு. அதுதான்
மாமா.
அதான் இப்படி வச்சிருக்கிறான்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ போய் ஆடெல்லாம் ஓட்டிட்டு வா, நான் என்ன எதுன்னு தீர விசாரிச்சு வைக்கிறேன்.
ஆமா நான் ஏய் எட்டு நின்று என்ன ஏதுன்னு கேட்கான்.
ம்
அம்முறை டக்கு டக்குன்னு தூரு. ஏய் இவரு வாங்காத போக மாட்டாரு போல. ஏய் உன்னை பார்த்தா எனக்கு தீவிரமா என்ன பண்றது? அம்முறை வட்டா
போயிட்டு வா மாமா, சீக்கிரம் வா.
கொஞ்சம் வாரம்
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
ஆமா ஆ
இத பாருங்க, ஏதோ எனக்கு தாகத்தை கொடுத்து என்ன நீங்க மயக்கம் தெரிய வச்சிருக்கீங்க.
ஆமா உண்மைதாங்க.
உங்களுக்கு என்னன்னு சொல்றது ஒன்றுமே புரியலைங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்லைங்க.
சரிங்க, நான் வரேங்க.
ஐயோ இருங்க, ஏங்க ரொம்ப அவசரப்படுறீங்க?
நீங்க தான் அவசரப்படுற போல தெரியுது.
நான் அவசரப்படலைங்க, நான் தானே உங்களுக்கு தண்ணி கொடுத்து தாகத்தெல்லாம் தீர்த்தேன்.
நீங்க தான் கொடுத்தீங்க.
இருந்தாலும் என் மனசுல ஒண்ணு தோணுதுங்க.
இருந்தாலும் என்னங்க தோணுது?
என்ன தோணுதா? அது வந்து வந்து அது வந்து வந்து ஐயோயோ தெரியலையா?
அட என்னங்க வந்து வந்து
உங்க மேல
தெரியலையே, என் மேல ஒன்றுமே இல்லையே.
இல்லையா?
இல்ல,
உங்க மேல
காக்கா கருப்பா தாங்க இருக்கும்.
ஐயோ நானே சிவப்பாரு சொல்றேன்.
இல்ல என்ன அது கருப்பு அவரு துருப்புன்னு சொல்லிக்கிறீங்க.
மாமா இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு, பொறுமையா வாங்க.
அது இல்ல அவன் இன்னும் காதலி கீதல் சொல்லி காதலி வந்து
அவரு கண்ணெல்லாம் கருப்பா மயங்கிடுச்சுன்னு சொல்லியிருந்தாரு. நான் ஒரு நிமிஷத்துல என்ன எதுன்னு விசாரிச்சு வைக்கிறேன், போயிட்டு வா.
அது கேக்குற பத்து பேர் சொல். ஏய் பா ஒன்னு பார்த்தா அந்த தத்து புரிவான்னு பாவமா ஒரு அதிக தாங்க மாட்டேங்குது.
ஏங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
எனக்கு ஒன்றுமே புரியலங்க.
ஐயோ நான் தெளிவாவே சொல்றேன், நான் உங்களை காதல் பண்றேன்.
தெளிவா. ஐயோ இத பாருங்க, உங்களை கையெழுத்து கும்பிடுறேன்.
ஏன் என்ன? ஐயோ
நான் ஏற்கனவே சிறைகுடிந்த பறவை போல இருக்கின்றேன்.
அதுக்கு நான் சிறுக்கு நான் கொடுக்குறேன்.
அப்படி இருக்க என்னை நீங்கள் மணந்து நீங்கள் வேதனைப்படுவதை விட உனக்கு ஏற்ற நல்ல ஒரு மணாளனை பார்த்து திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தில் நலமாக இருங்க.
ஆ
என்ன ஆள விடுங்க. நான் வரேன்.
ஐயோ இல்லைங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. ஏங்க அவசரப்பட இருங்க, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
கல்யாணம் பண்ணிக்க போறீங்க சத்தியமா?
ஆமா, நான் இல்லைன்னா செத்துருவேன்.
செத்துருவ.
ஆமா
ஐயோ சாகாத, அவன் சும்மா ஒரு பேச்சுக்காக சொன்னேன்.
ஆ ஆமாங்க
சரி, அப்படி என்றால் என்னை விரும்புவது உண்மை என்றால் எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
உண்மை என்றார். என்ன சந்தேகம்?
அதை பார்த்தாயா, அது இருக்க அந்த முருகன் ஆலயத்தின் முன் நின்று அடைந்தால் உங்களை தவிர வேறு இந்த ஆடவும் அடைய மாட்டேன் என்று எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஆமா ஆ ஏங்க அதனால?
ஏன் தெரியுமா? இந்த காலத்தில் இருக்கின்ற உன்னை போன்ற பெண்கள் உன்னையே திருமணம் செய்து கொள்வேன், உன்னை தவிர யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்னு சொல்றீங்க.
ஆமா
பிறகு இந்த வாலிப மனுஷெல்லாம் எங்கெங்கோ ஏங்க விட்டுறீங்க?
ஏங்க அந்த மாதிரி பொண்ணு தானே கிடையாது, குடும்பத்து பொண்ணு. அந்த முருகன் மேல ஆணையா சத்தியமா உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
அப்படியா?
ஆமாங்க.
அவங்க பேரு
என் பேரா அமுதா.
அமுதா.
ஆமா ஆமா.
அமர அமர அமுதா.
ஆங்க என்னங்க?
ஹாய் பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி.
ஏ பட்டா பூசரி பட்டா கொட்டா பூசரி கொட்டா பட படக்கு படக்கு உடக்கெல்லாம் பக்குவமா வந்து
ஆமா
மாமமுண்டாடி
அழகு அழகு உன்னை மனதில் ஏத்தவா உம்மா கொடுக்கணும் கட்டி
என்னங்க?
ஆமா, காலம் முழுவதும் இப்படியே உல்லாசமாக ஆடிப்பாடி கொண்டிருக்கும்.
ஆமா என்னங்க? தேன் துளி இதழ்களில்
ஆ ஓ
தேன் துளி இதழ்களில் போலும் செந்தேன் நாயினும் கரும்போ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கரும்போ கனியோ
பூமாலை ஓர் மல்லிகை
ஐயா அமுதா காணுமே, அமுதா
மாமா மலர்ந்த மலர்களை ஐயோ எங்க இருந்தாலும் வந்துட்டாங்க.
யார் யாரு?
இளமை அழகில் இயற்கை வடிவம்.
அவன் பாத்து
ஆமா,
வாயில மாட்டா நீ தான்
அங்க பாருங்க.
யாரு வந்திருக்காங்க?
ஐயோ அவன் ஒரு பள்ளங்க, அவன் நொண்டிக்கால அவன் ஒரு
அவன் யாரோ
ஐயோ கட்டு போடுகிறானே அமுதா.
ஆ
அவன் என்ன என்ன அமுதா அவன் கட்டுப்பட்டு கம்மு நிக்கிறேன்.
ஆமா கட்டி பிடிச்சிட்டு தான் இருந்தாரு. இதுக்கு என்ன பண்ண போறப்ப? ஏன்டா பல்ல தொத்துவாய் முண்டை, அட நொண்டிக்காலா.
அமுதா என்ன போய் போட வர சொல்ற மாமு இல்லைனால எனக்கு பல்லாக்குது.
ஆ
ஊர்ல கேட்டு பாரு, பல்ல கிடையாது எனக்கு.
ஐயோ உனக்கு பல்லே கிடையாது. ஏதோ எங்க அம்மா சொன்னாங்கன்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்க சும்மா ஒத்துக்கினேன். ஏதோ உன் மனசு சந்தோஷப்படமே ஒத்துக்கினேன். அப்படியே பின்னாடியே சுத்திக்கிட்டு தீருறான் என் தூம பல்ல பையன்.
நான் அமுதா உன் மேல எவ்வளவு திரும்ப வச்சுக்கிறேன் நான் ஆச்சா.
என்னத்த வச்சுங்கிறா உன் மூஞ்சிக்கு நான் கேக்குதா? ஏண்டா நான் சென்னையில போய் படிச்சுட்டு வந்த பொண்ணு.
அது என்னை விட அவன் அழிவு.
ஐயோ எவ்வளவு அழகு பத்தியா?
அமுதா அவன் நீ கண்ணாடியில பாக்குறியா இல்ல தெரியாது, உன் மகட்ட உனக்கே தெரியல. சித்திமா நான் எவ்வளவு திரும்ப உன்னை இரும்புறேன்.
என்னது விரும்புற விரும்புறேன்னு சொல்லு. ஏங்க நான் உன்னை கல்யாணமே பண்ணிக்க முடியாது, எங்கனா போய் தூக்க மாட்டேங்கன்னு சாவுடா பல்லா.
அமுதா எல்லாம் உன்னால வந்துரு. உன் குடும்பத்தை நான் என்ன பண்றேன்?
என்னங்க
மஞ்ச மலர்களை
ஆ ஓ.
ஏய் அமுதா, அமுதா, ஏய் ஏய்
யா
ஏண்டி வாடிங்க.
கிளி கிளி விழி போலி விழி கீழி
ஏய் ஏண்டி மாமா அங்க இருக்கா?
அம்மா
யாரு கூட ஆடி பாடுற நீ?
யாரும் இல்லம்மா, சும்மா சும்மா.
யாரும் இல்லையா? ஓகே. ஏய் வை.
அடி சதிக்காரி,
அட போடி அமரா, என்ன வேலை இது?
ஏய், அவளை பத்தி உனக்கு தெரியாதுடா.
என்ன தெரியாது?
அவ யார் தெரியுமா?
யாரு என் மனைவி?
அடச்சா, எவ்வளவு சதிக்காரி, எவ்வளவு மோசக்காரி, எவ்வளவு நாசக்காரி, எவ்வளவு நாசக்காரி, எவ்வளவு ஒரு விபச்சாரிடா.
யாரு? ஏய், யாரை
தேவடியா தேவடியா குடும்பம் இது. குடும்பத்தை நான் காலை வச்சேன் பாரு.
மாமா, ஓ அஜித் குமார் மாமா, நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், வா மாமா.
மாமா மழை வைக்கிறான் தேவடியா.
யாரை பார்த்து விபச்சாரின்னு சொல்ற?
என்னடா டேய், விளக்கமாக சொல்றது கேளுடா.
என்ன காரணம்?
உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்தது.
ஆமா,
உன்னுடைய தங்கைக்கும் எனக்கும் திருமணம் நடந்தது. என்னுடைய தங்கையாக இருக்கின்றாள் இவளுக்கும் உனக்கும் திருமணம் நடந்தது.
திருமணம் ஒன்றா நடந்தது,
திருமணம் நடந்த உடனே நாம் எங்கே புறப்பட்டோம்?
போருக்கு போனோம்.
மலைநாட்டிற்கு போருக்கு புறப்பட்டு விட்டோம். அப்படி புறப்பட்டு விட்ட நேரத்தில் யாரோ ஒரு வாலிபனோடு கூடி வயிற்றுல கருவு சுமந்து கொண்டிருந்தார். அப்படி இவர் விபச்சாரி தானடா?
ஏய், அடா பாவி, யாரோ ஒருவன் இல்ல, அதற்கு காரணமே நான் தான்.
என்னடா நீயா?
ஆமா, போருக்கு போனோம் அல்லவா?
எப்படி? ஆமா.
செல்ல வழியிலே ஆற்றிலே நீரானது அதிகமானதால் அதே இடத்தில் கூடாரம் அமைத்து தங்கினோம். நீ நன்றாக உறங்கிவிட்டா, எனக்கு உறக்க வரவில்லை. உன் தங்கை நினைவாகவே இருந்தது. அதனால் உனக்கு தெரியாமல் நான் சென்றேன், சாந்தியை சந்தித்தேன். நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தோம். இந்த விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்று சத்தியம் செய்து வாங்கினேன். சத்தியம் காத்த உத்தமிடா, அப்பேற்பட்ட தெய்வத்தை பார்த்து விபச்சாரின்னு சொல்றிய.
ஓடா சதிக்காரா, அட வாசக்காரா, அட ராசக்காரா, உன்னால் அல்லவா என்னுடைய தங்கையை நான் பலவாறு பேசிவிட்டேன்.
அண்ணா அண்ணா அண்ணா, ஆமா நிமிட தனிமையில் இருக்கின்ற.
தங்கா, என்னை மன்னித்தேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுமா?
ஏய் இது என்னது? தலையில என்ன அடி?
என்ன மச்சான் அது?
தாய், இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய தங்கை நீலாம்பரி.
என் தங்கச்சியா?
ஆமாண்டா, ஆமா.
நீலாம்பரியா? அவளா இப்படி செஞ்சா?
டாய், அவ தாண்டா ஒரு சதிக்காரி, மோசக்காரி, நாசக்காரி.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியலையடா.
ஏய், அவ தாண்டா ஒரு விபச்சாரி.
டேய்,
பாய் உன் தங்கச்சி தேவடியா பழுது.
தங்கச்சியும் தேவையா, இவன் தங்கச்சியும் தேவையா, தேவையா ஒரு குடும்பம் போல இருப்பாரு. சத்தியமா இந்த குடும்பத்துல காலை வச்சா நம்ம குடிதான் கேட்டுக்கணும்.
ஏய் ஏய் வாடா.
டேய் டேய் பல்லாடு,
ஏய்
மாமா கை கொடு மாமா.
மாமா மாமா மயில இருக்கிறான் தேவடியா.
கல்யாணம் பண்ணிக்கிறேன் வா.
வானவன அத்தும் கை வச்ச போது எனக்கு தேவை கிடையாது.
டேய், என் தங்கை பார்த்து விபச்சாரி என்று கூறுகிற என்ன காரணம்?
அடா படுபாவி, என் நாட்டு அமைச்சரோடு கள்ளக்காதல் கொண்டு என்னை மண்டையில் தாக்கி விட்டு சென்று விட்டாரடா.
அப்படியா? அப்படி என்றால் அந்த சதிகளை சும்மா விடக்கூடாது. புறப்படுங்க போகலாம்.
என்னங்க அத்தான் கண்ணியரை நான் தானே
ஏய்
என்னங்க வாங்க போலாம், டைம் ஆயிடுச்சு.
ஏய்
Foreign foreign.
நீ என்னதான் ஐம்பது லட்சம் முதல்ல வச்சா கூட என்ன ஒரு அடி வாங்க மாட்ற.
அப்பா பாருப்பா, உன் தங்கச்சி இறங்கி ஓடுற பாரு, அவளை புடிச்சு அடி அடி அடிச்சு சாவடி முதல்ல.
ஏய் மகளையா சக்காத்தி தண்ணி தூக்கிறோம்.
அந்த அடியா செவடியா உன்னால தாண்டி எங்க அம்மா எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சா.
ஐயோ உங்க அம்மா சுத்தமா பத்தி ஊரகமா அப்படி போடி வாய் முறி.
வாடி இங்க. ஐயோ ஐயோ வாய பத்தி அவ பஜாரி அவ.
உங்க அம்மா அப்படியே பத்தினி அப்படியே படுக்கிற அப்படியே.
அப்பா அவளை விடவே கூடாது.
ஓ, மாமன் போயிருக்கிறான்.
ஏய், ஏய்.
என் வீட்டுக்காரா என்னங்க வாங்க, எப்ப வந்தீங்க?
ஏங்க மாமா
பழம் சாப்பிடுறீங்களா? இட்லி தான் சாப்பிடுறீங்களா?
மாமா அதெல்லாம் பாக்காதீங்க, அப்படிதான் மயக்குவாவ.
ஏய் மாய்க்கு பாரு, டேஸ்டே வேற.
ஆமா ஐயோ அப்படிதான் மயக்குவா, அதுக்கு மயங்காதீங்க.
தெரிஞ்சுக்கோ. யாரு சரிங்கம்மா.
யாரா நான் போறேன்னு
ஃபாரின் போறேன்னு சொன்ன உடனே
சொன்ன உடனே
ஏய்
அது உனக்கு கொடுக்கல, கம்பெனி கொடுத்துக்கிறாங்க.
கம்பெனி தான் கம்பெனி தான் கம்பெனி தான். கம்பெனி கொடுத்தான்னா எனக்கு கொடுத்தாண்டா.
ஆ பத்தியா?
நாங்க கீழே போனா வந்து இல்ல வந்திருக்காது.
வந்திருக்காது வந்திருக்காது.
ஐயோ வச்சது தீந்து போச்சு. அப்படியா என்ன படிக்கிற? இல்ல ஃபெயில் ஆகிடுவேன். நான் தான் மார்க் எத்தனை தரல வச்சுக்கிறேன்.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற புலக்கேற்ப தனக்கு கிடைத்தவற்றை பிறருக்கு பகிர்ந்து விட்டு வாழ மனம் படைத்த
பங்காரு தாங்கள்
பங்காரு தாங்கள் கிராமத்தைச் சேர்ந்த பங்காரு
ஏய் மாலை பக்கம் குளிடா போட.
கட்டை கூத்து மந்திர மாஸ்டர் கட்டை கூத்து மந்திர மாஸ்டர் அவர்கள் காமராஜ் என்ற படையன்பர் இது எங்கள் பொன்னிநாடகத்தை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
நானும் மலைக்கு போயிட்டு வந்துட்டேன். நானும் மலைக்கு போயிட்டு வந்துட்டேன். ஆ சரி.
அன்னார் அவர்கள் எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஏய் மேல வா. தங்கச்சிமா வாடியம்மா, மேல வாடியம்மா, வாடியம்மா.
ஆ எங்க அண்ணன் கூப்பிடுறாரு.
அண்ணன் கூப்பிடுறாரு, முத்தமுடி போறாரு.
மச்சான்
அண்ணா ஆ வாயில வச்சா ஐயா கீழே
மச்சான்
இந்தம்மா யார் அவன்?
உன் மச்சான் உன் மச்சான்.
யாரு அந்த வேலைக்காரன் நாய் அம்மச்சான்.
ஆமா.
அப்ப இவன் யாரு?
யாரு இவனா? நீ வேஸ்ட் பீஸ் இவன்.
யாரு
அப்பா இங்க பாருப்பா, அந்த என் சக்காலத்தை அடிக்க அடிக்க வாங்கிட்டு தான் இருப்பா. எத்தனை அடி பாத்துருப்பா அவ.
அவளுக்கு
கத்தி எடுத்து குத்துங்கப்பா.
அவளுக்கு உரைக்காது. ஏன்னா அவளுக்கு சூடு சொர்ண மானம் ஏன்னு எதுவுமே கிடையாது. கிடையாது உனக்கு.
ஏ மச்சான், ஏ நிறுத்தியா?
ஐயோ இதுக்கெல்லாம் நீங்க லாகி போட்டு வர மாட்டீங்க அடிக்கிறதுக்கெல்லாம்.
ஏய் நான் மலைக்கு போயிட்டு வந்தேன் தெரியுமா?
ஓரமா நில்லுங்க.
நாலு நாள் டூர் போயிட்டு வந்தேன்டா.
ஏண்டி எங்க அம்மாவை என்னென்ன கொடுமை பண்ண?
இவன் எப்படின்னு வந்தா?
ஆ
ஏய்
ஏய்
ஏண்டி
எங்கிருந்து வந்த?
யார் தெரியுமா?
ஏண்டி எங்கிருந்து வந்தனா?
எங்க வந்த?
உன்னை அடிக்க தாண்டி வந்திருக்கேன்.
ஆமா என்னையா?
உன்னை ஈத்து போட்டு கீழ் கீழ்.
யாரு?
அடி பாவி, நான் பார்க்காத அடியா அடி வாங்கிட்டேன்.
ஆமா எத்தனை அடி வாங்குற.
ஏ அது யார் தெரியுமா?
ஆ
யார் தெரியுமா? அது
யாரு?
சொல்லுங்கப்பா.
என் பொண்ணு.
ஐயோ என்ன அத்தனை கூப்பிடுறீ?
ஆமா ஐயோ இவ்வளவு அத்தை அத்தை அடி அத்தை அடி அடி எதனா சொல்லிட்டு போறாடி.
அத்தை போடு, அத்தை போடு.
ஏண்டி எங்க அம்மாவை அவ்வளவு அவ்வளவு அடிச்சாடி அவ்வளவு ஐயோ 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 எவ்வளவு அடிச்சாலும் வாங்குவேன் இந்த என் தேவடிய சக்காலத்தி.
அவன் அடங்க மாட்டான்.
ஐயோ, எதுங்க என்ன காப்பாத்துங்க. உள்ள போதே உள்ள போதே, இறங்குதே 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 இறக்குது, உள்ள போதே. அம்மா
ஐயோ ஐயோ.
நல்லா அடி நல்லா அடி. ஐயோ ஐயோ ஐயோ,
யாருக்கிட்ட
ஏய், இனிமே உன்னை விடவே போறது இல்ல, உன்னை சாகடிக்க போறேன்டா.
என்னடா என்ன பண்ண போறீங்க?
ஆமாண்டா, வாடா வாடா.
வாடா பாக்கலாம், வாடா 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 வாங்கடா.
ஏய் ஏய், என்னடா செய்வ? என்ன செய்வ?
உங்ககிட்ட நான் அடி வாங்க மாட்டேன்டா. புலி பசித்தாலும் புல்லை திங்காது, என் கரத்தாலே நானே மாண்டு கொள்கின்றேன்.
பாகலாம் பாகலாம். இது எப்படியோ ஒன்று பிரிந்த குடும்பம் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இருந்தாலும் என் தங்கையை உனக்கு துரோகம் செய்து விட்டார். அவளோ சென்று விட்டார். நீ தனியாக இருக்கின்றாய். அதனால் என் மகள் அமுதாவை திருமணம் செய்து கொண்டு நீ சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். அதை நான் பார்க்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
மடி இருவரும் ஆடி பாடி விட்டு சந்தோஷமா வாங்க.
அமுதா, எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக. அப்படியா? எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக. எந்த இதயமதை உன் இதயத்தில் உணர்விலே திருப்பார் கடலில் ஒரு மேடையும் நான் ஓடி வந்தேன் உனக்காக. திருப்பார் கடலில் ஒரு மேடையும் நான் ஓடி வந்தேன் உனக்காக. இதயமதை உன் இதயத்தில் உணர்ந்தேன் உனக்காக.
அன்பாத ரசிக பெருமக்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பரை கிராமம் உயர்திரு ஏ ராமச்சந்திரன் ஐயா அவர்களின் பொன்னி நாடக மன்றத்தார் நடத்திய சத்தியம் காத்த உத்தமி அல்லது அமுதாவின் திருமணம் என்ற நாடகம் இந்த இறுதி காட்சியோடு முடிவடைந்தது. கண்டு களித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழ்க வாழ்கவே.